காலகால ஈஸ்வராயன நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நண்பர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25வது மாதம் சிறப்பான ஒரு கருத்தரங்கம் பண்ணிட்டு இருக்காரு. இதில் என்ன ஒரு பெருமைனா, முதல் கருத்தரங்கம் நடத்தும் போது எங்களை கூப்பிட்டு முதல் முதல்ல ஆரம்பித்து வைக்கணும்னு கூப்பிட்டது ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் ஆரம்பத்துக்கு கூப்பிட்டுருந்தாரு. அகைன் இப்போ 25வது வருஷத்து 25வது மாதத்துக்கும் என்னை கூப்பிட்டுருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய ஆதரவுகள் என்றைக்குமே உண்டு. அவர் கூப்பிடும்போது ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு என்னுடைய திருமண நாள், வெளியே போக வேண்டியது. அவர் கூப்பிட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்காக நான் சரி வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு, அடடா டேட்டை வேற மறந்துட்டேன், வீட்டில் என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சரி ஆனால் சொல்லிட்டோம் வரேன்னு சொல்லிட்டோம், பேசிட்டு உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு வந்தோடனே கேட்டு வாங்கிட்டேன். அதனால மற்றவங்க யாரும் கோச்சிக்காதீங்க, ஏன்னா வெளியே கோயிலுக்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கனால தான் இருந்தது. சரி, மேட்டருக்குள்ளே வந்துடுவோம். மேடையில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நல்லது, அற்புதமான ஒரு கருத்தரங்கம். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நிறைய விஷயங்களை பேசிட்டோம், யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் இருக்குது. பட் இங்கே என்ன பேசலாம்னு யோசிச்சுட்டே வரும்போது இந்த வேதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் சரியான புரிதல்கள் இல்லாமல் ஜோதிடர்கள் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா சில ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணுறவனுங்களும் நட்சத்திர பொருத்தம் இல்லைன்றானுங்க. ஆனால் ஜாதக கட்டத்தில் எடுக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே பார்க்குறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா நட்சத்திர பொருத்தமும் ஜாதகமும் ஒன்று தான். அது எங்கே பார்க்குறதுன்னு தெரியாமல் நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. 10 பொருத்தங்கிறது நம்ம நட்சத்திர பொருத்தத்தோடு நிறுத்திக்கிறோம். ஆனால் அது 10 பொருத்தம் கட்ட பொருத்தத்துக்குள்ளாரே இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வேதை பொருத்தம். இந்த வேதை அப்படிங்கிறது எங்கே மிங்கிள் ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தோட இந்த விஷயத்துக்கு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு புரிஞ்சாலும் சரி, ஜோதிடர்களை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இதில் உங்களுக்கு புலப்படும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆய்வுகள் இருக்கும். நான் பார்க்குறது எல்லாமே பேலன்ஸ் தியரி, அதாவது கிரகங்களின் சமநிலை கோட்பாடு. ஒரு விஷயத்தை கொடுத்தா இன்னொரு விஷயத்தை கெடுக்கும். உயிர் காரகமாக பொருள் காரகமாக, இதுதான் நம்ம கான்செப்ட் எப்போவுமே. அப்போது உங்கள் லக்னத்துக்கு உயிர் தரக்கூடிய கிரகங்கள், பொருள் தரக்கூடிய கிரகங்கள் ரெண்டு விதமாக பிரிச்சிருவோம். அணி சார்ந்த கிரகங்களாகவும் பிரிப்போம். இதெல்லாம் பராசரம் நம்ம எல்லாம் படிச்சுட்டு வந்தது தான், நம்ம எதுவும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதைக்குள்ளே எப்படி கிரகங்கள் வேலை செய்யுதுங்கிறத ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வேதை அப்படிங்கிறது ஒரு கிரகத்துக்கு எந்த கிரகம் வேதையாக இருக்கும்? கேதுவுக்கு புதன் எடுப்போம், கரெக்டுங்களா? சுக்கிரனுக்கு சனி எடுப்போம், கரெக்டா? அதுக்கப்புறம் வந்து சூரியனுக்கு குருவை எடுப்போம். மறுபடியும் யாரு, சந்திரனுக்கு ராகுவை எடுப்போம், செவ்வாய்க்கு செவ்வாய். அவ்வளோதான். இதான் வேதை பொருத்தம் இல்லையா? இது வந்து 10 பொருத்தத்தில் எங்கே கொண்டு போவோம்? ரஜ்ஜு பொருத்தம்.
புரியுதுங்களா? ரஜ்ஜு பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தங்கிறது ஈஸியாக போட்டுருவோம். ஆனால் வேதைன்னு சொல்லும் போது நம்ம யோசிக்கிறோம். இந்த 10 பொருத்தத்தில் வேதை பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தமும் ஒன்று. நட்சத்திர வேதையும் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, கிரகங்களுடைய வேதை எடுக்கிறோம் இல்லையா, அதுவும் ரஜ்ஜு பொருத்தம் ஒன்று. ஆனால் 10 பொருத்தம் இல்லைங்கிறவங்க கூட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த வேதையை பார்ப்பாங்க. உங்களுக்கு கிரகம் வேதையில் நின்று நடத்துதுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்போ நம்ம எங்க மிஸ் பண்றோம்னா ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொன்று தெரியாமையே போயிட்டு போறோம். இந்த 10 பொருத்தங்கள்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அந்த கிரகத்தை கூட இணைச்சு இணைச்சு சொல்லிட்டே போகலாம். சரி, இப்போ இந்த வேதை என்ன பண்ணும், அது வேணும் இல்லையா? வேதையினால கெடுதல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. கெடுதல்னா நம்மளை பொறுத்த என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஒரு கிரகம் ஒரு விஷயத்தை கெடுக்கும் தான் நினைச்சிட்டு இருக்கோம். கெடுதல்னா கெடுத்துரும். இதோட கான்செப்ட் என்னன்னா ரொம்ப சிம்பிளா மகரிஷிகள் எல்லாம் சொல்லிட்டு போனது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல விஷயம் ஒரு கிரகம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வேதை நட்சத்திரத்தில் நின்றால் அந்த விஷயம் ஒரு இடத்துல கெட்டுரும். கெட்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கிரகம் நடத்தி கொண்டிருந்தால் அது வேதை நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த விஷயம் கெட்டுரும். அப்ப கெட்டது கெட்டு போச்சுன்னா என்ன ஆகுங்க? நல்லது. புரியுதுங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், கடைசி ஒரு 2 புத்தி எனக்கு லைஃப்லயே வந்து வேற லெவலில் நிக்க வச்சதுன்னு சொல்லி பேசுறாங்க இல்லையா? ஓவர் நைட்ல எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்பெல்லாம் பாருங்க, இந்த வேதை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓவர் நைட்ல ஒரு பிரச்சனை சால்வேஷன் வரதும், ஓவர் நைட்ல ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையில போய் லாக் ஆகிறதும் இந்த வேதைக்கு மிக முக்கியமான பங்குண்டு. புரியுதுங்களா? இது வந்து ரஜ்ஜு பொருத்தத்தில் எங்க சொன்னாங்கன்னா, இதை தான் 10 பொருத்தத்தில் என்ன கொண்டு போனாங்கன்னா, பெண்ணுக்கு ஒரு நட்சத்திரமும் ஆணுக்கு ஒரு நட்சத்திரம் வேதையில் இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல திசாபுதிகள் போகும்போது தட்டிருன்னா, ஒரு இடத்துல உயர்வுக்கு காரணமா இருக்கும் பொழுது இந்த பெண்ணுடைய நட்சத்திரங்கள் ஒரு இடத்துல இறக்கி விட்டுரும் அப்படின்னா, ஏன்னா இது ஆரோகணம் அவுரோகணம்ங்கிற பேசிஸ்ல இந்த நட்சத்திரங்கள் வேலை செய்யும். நீங்க அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை ஒரு படம் போட்டு எழுதுறீங்க இல்லையா, அதை மட்டும் நோட் பண்ணுங்க. அது எப்படி இருக்கும், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஆரோகணம், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அவரோகணமா இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு ஏற்றமும் ஒரு இறக்கமும் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனாலதான் ரஜ்ஜு தட்டுன்னா. ஆனா நம்ம 10 பொருத்தத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம்? நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறோம். நட்சத்திர பொருத்தம் மட்டும் கிடையாது, இது கட்ட பொருத்தத்தை கூட கம்பைன் பண்ணீங்கன்னா இப்படிதான் எடுக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இப்போ குருக்கு வந்து வேதை யாரு? சூரியனா. குரு திசை மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்க ஒருத்தருக்கு லைஃப்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடைசி 4 வருஷத்துல மொத்தத்தையும் ஜீரோ ஆக்கிடுவார் வேதையில நின்னால். இதே குரு திசை உங்க லைஃப்ல ரொம்ப படாத பாடு பட்டுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கடைசி 4 வருஷத்துல மிகப்பெரிய உயரம் உண்டு. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்க லைஃப்ல அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறது அதே வேதை தான். அப்ப வேதைனா அழிக்கிறது. அழிக்கிறதுனா என்ன? உங்களுக்கு எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதை மாற்றி அமைக்கக்கூடிய விதிகள் தான் வேதை. வேதைனா மொத்தமா கெடுதல்னு மட்டும் எடுத்துடக்கூடாது. கெட்டதை அழிச்சாலும் அது வேதை தான், நல்லதை அழிச்சாலும் அது வேதை தான். இப்போ சனிக்கு வேதை வந்து சுக்கிரனா, நம்ம என்ன சொல்றோம்? சனி சுக்கிரன் நல்ல காம்பினேஷன் எடுக்கிறதே கிடையாது யாருமே, கரெக்டுங்களா? ஏன்னா இது வேதையை மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வதை வைநாசிகமாகவும் வேலை செய்யும். அப்போ இந்த வதை வைநாசிகம் என்ன பண்ணும்? இந்த வேதை மாதிரியே இன்னும் டபுள் மடங்கா வேலை பார்க்கும்.
சந்திரன் ராகுக்கு எப்படி எடுப்பீங்க? சந்திரன் ராகு நல்ல பலன்கள் போயிட்டு இருந்ததுன்னா வேதையில நிற்கும் போது டோட்டலாக வாஸ் அவுட் ஆகிடும். அப்போ யாருக்கு இப்போ குரு திசை யாருக்கெல்லாம் இப்போ குரு வந்து நீங்க வேதையா குரு வந்து இப்போ திசை நடத்துது, சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிது, இல்லை சூரியன் வீட்டில் நிற்கிது, எடுத்து செக் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில் குரு திசை ஆரம்பம் நன்றாக இருந்தால் கடைசி 4 வருஷத்துல ஜீரோ வானிங்களான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துருங்க. இது மிஸ்ஸே ஆகாது, எந்த லக்னத்துக்கும் மிஸ் ஆகாது. குரு உங்க லக்னத்துக்கு நல்லவராகவும் இருக்கட்டும் இல்லை கெட்டவராக இருக்கட்டும், உங்களை லைஃப்ல இப்போ நான் கெட்டது ஆரம்பத்துலேருந்தே எனக்கு கெட்டது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கடைசி 4 வருஷம் நல்லா இருக்க போறீங்க. அது ஏன் கடைசி 4 வருஷம்னா அதனுடைய 4வது பாதங்கள் எல்லாமே சந்திரன் செவ்வாய் குரு வீட்டில் வந்து உட்கார்ந்துருப்பாரு. அந்த காலகட்டம் தான் முதல் 12 வருடங்கள் குருவினுடைய தன்மை நன்மையாக இருந்தால் கடைசி 4 வருஷத்துல ஜீரோவாக்கும். முதல் 12 வருடங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கடைசி 4 வருஷம் தான் மூச்சு விடவே விடும். செக் பண்ணி பார்த்துங்க. லைஃப்ல குரு திசையில கெட்டவனெல்லாம் பாருங்களேன், 12 வருஷம் நல்லா இருந்தா 12 வருஷம் நல்லா இருந்தான்னு சொல்லுவான். அப்ராக்சிமேட்டா 12 வருஷம், 8லேருந்து 12, 12லேருந்து 16க்குள்ள அடி வாங்குவோம் மொத்தமா. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குமே கிரக சுற்றுகளின் அடிப்படையில் அந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் எந்த வீட்டில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி இந்த வேதையை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். வேதையில் இல்லைனாலும் இந்த கிரகம் இப்படி தான் செய்யும். ஆனால் வேதையில் இருந்தாலும் 100% இந்த பலன் அப்படியே நடக்கும், மாறவே மாறாது. இப்போ மேஷ லக்னத்துக்கு குரு கெட்டவர், குரு கெட்டவர்னா விரையாதிபதியாக வரார், விரயத்தை செஞ்சுட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உங்க லைஃப்ல சூரியன் நட்சத்திரத்தில் சூரியன் வீட்டில் நின்றுட்டாரு, சூரியன் நட்சத்திரத்தில் நின்றுட்டாருன்னா அந்த வேதை எப்படின்னா நல்லது பண்ணிட்டு இருக்கும். ஆனால் அதையும் பிரிக்க தெரியணும். முதல்ல நல்லது பண்ணால் இரண்டாவதுல கடைசியில தான் கெடுதல் பண்ணுவார். முதல்ல கெடுதல் பண்ணாருன்னா முடிக்கிறதுக்குள்ள நல்லது பண்ணிட்டு போவார். இதை பிரிக்கிறதா பராசரருடைய சித்தாந்தங்கள். அதுதான் சொல்றோம். அந்த விதிகளை தான் நம்ம இங்க சரியா அப்ளை பண்றதே கிடையாது. இதே ரிஷப லக்னத்துக்கு பாருங்க, குரு திசையை அவ்வளவு மோசமா போய் சொல்லுவாங்க. ஏன்னா 8ஆம் அதிபதி ஆகாத சுக்கிரனுக்கு குரு ஆகாதும்பாங்க. ஆனா அதே அவனுக்கு அந்த குரு திசையில தான் நன்மையே நடக்கும். இதே தப்பி தவறி சூரியனுடைய வீட்லயோ சூரியனுடைய நட்சத்திரத்திலயோ அந்த கிரகம் உட்கார்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். அந்த சுய புத்தி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலோட்டம்னா கடைசி நாள் சொன்ன மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன ஜாதகங்கள்லாம் உண்டு. அப்போ ஒரு வேதை வந்து நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இந்த அடிப்படையில் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ரஜ்ஜு பொருத்தத்தில் பார்க்கும்போது அது ஒரு அடிப்படையில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம 10 பொருத்தம் பார்க்குறோம், கட்ட பொருத்தம் எவ்வளவோ பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, 7ஆம் அதிபதி வேதையில் நின்னா திருமண பிரச்சனை செக் பண்ணி பார்த்துக்குங்க, ஏதாவது ஒரு இடத்துல அடிச்சு விட்டு போயிடும். நம்ம என்ன எடுக்கிறோம், மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வேதை இருக்கான்னு தானே பார்க்குறோம். உங்களுடைய 7ஆம் அதிபதி வேதையில் அமர்ந்தாலும் திருமண பிரச்சனைங்கிறோம். கடைசி நேரத்தில் தாலி கழட்டி வீசிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுல கடைசி நேரம் வரைக்கும் கேரண்டி கொடுக்க முடியாத ஜாதகமாக இருக்கும். திருமணத்தில் ஒரு பிரச்சனை பண்ணாமல் அந்த வேதை போகவே போகாது. ஏன்னா ஒரு நட்சத்திரம் ஆரோகணத்தில் இருந்தால் ஒரு நட்சத்திரம் அவரோகணத்தில் இருக்கும். ஒரு உயரம் இருந்தால் ஒரு தாழ்வான நிலையை சந்திச்சே ஆகணுங்கிறது அதோடைய ரூலு. ரொம்ப சிம்பிளா இருக்கா இல்லைங்களா? புரியலையா? வேதை புரியலையா?
டீப்பான சப்ஜெக்ட் பேசும்போது அப்படிதான் இருக்கும். ஏன்னா டீப்பான சப்ஜெக்ட் வந்து எப்பவுமே வந்து நம்ம புரிஞ்சுக்கிற, நம்ம பார்த்ததெல்லாம் என்ன தெரியுமா படிச்சுட்டு இருக்கிறோம். 1 5 9 நல்லவர், 4 8 12 இந்த 12ஆம் இடமெல்லாம் கெட்டது, 6ஆம் இடம் கெட்டதுன்னே படிச்சு படிச்சு வச்சுட்டு இருக்கோம். உங்க லைஃப்ல 6ஆம் இடம் என்பது ரொட்டீன் ஒர்க். 6ஆம் இடம் வேலை செய்யாமல் அடுத்த கட்டத்துக்கு மூவே ஆக முடியாது. அப்ப யாருக்கு 6ஆம் இடம் நல்லது, யாருக்கு 12ஆம் இடம் கெட்டதுன்னே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா ஒரு 12ஆம் இடம் என்பது உங்களுடைய விரயஸ்தானம் என்பது 7ஆம் பாவத்தினுடைய 6ஆம் இடமா வேலை செய்யும். உங்களுடைய விரயம் இன்னொருத்தருடைய லாபமா முடியும். உங்களுடைய நஷ்டம் இன்னொருத்தருடைய லாபம், அதே போல அடுத்தவருடைய நஷ்டம் உங்களுடைய லாபம். அப்போ அவனுடைய 12 தானே உங்களுடைய 6. அப்போ 6ஆம் இடம் நல்லா இருக்கணும்ல, கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஜாதகத்துல 12ஆம் இடம் கெடுத்தால் 6ஆம் இடம் கொடுக்கும் என்பது விதி. ஏன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் எதிர்பாவம் வேறொரு அணியுடைய இன்னொரு விஷயமாக இருக்கும். ரெண்டு அணிகள் படிச்சிருக்கோமா? குருவினுடைய அணி, சுக்கிரனுடைய அணின்னு படிச்சிருக்கோமா? குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் ஓர் அணியா? சுக்கிரன், சனி, புதன், ராகு எல்லாம் ஓர் அணியா? இந்த வீடுகளுக்கு நேர் ஆப்போசிட் வீடு பாருங்க, இன்னொரு அணியில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். அப்போ ஒரு கிரகம் நல்லது செஞ்சால் இன்னொரு கிரகம் கெடுதலை செய்யும் என்பதை புரிஞ்சுக்கங்க. அது பொருளாதார கிரகமா ஒன்று வேலை செய்யும், ஒன்று வந்து உயிர் கிரகமா வேலை செய்யும். அதே போலதான் இந்த வேதையிலையும் இருக்கு. ஒரு கிரகம் பொருளாதாரமாக இருந்தால் ஒரு கிரகம் உயிர்காரகமாக இருக்கும். அதனாலதான் ஒண்ணுல கொடுத்து இன்னொன்னு கெடுத்துட்டு போயிடுன்றோம். வேதையை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி வேதையில் இருந்தால் உங்களுக்கு தொழில் அமையும் பொழுது மனைவி கூட இருக்க மாட்டாங்க, மனைவி இருக்கும் பொழுது தொழில் கூட இருக்காது. ஏன்னா 10க்கு 10ஆம் பாவம் வேலை செய்யும். செக் பண்ணி பாருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தொழிலுக்காக பிரிஞ்சு வெளிநாடு போயிடுவாங்க. செக் பண்ணி பாத்தீங்களா? ஒரே ஃபேமிலியில் இருந்தாலும் ஒரு 25 வருட காலகட்டங்கள் பிரிந்த குடும்பங்கள் வேலைக்காக வெளியே போனதெல்லாம் எத்தனையோ இருக்கு. புரியுதுங்களா? இது எல்லாமே வேதையில வரும். இந்த வேதையில எல்லாம் வந்து கன்ஃபார்மா நீங்க எழுதி கொடுத்தலாம், இது நடக்கும்னு சொல்லிடலாம். அந்த திசை முடிவுகள் நடக்கணும்னா நடக்கும், மாறவே மாறாது. பல ஜாதகங்களை அப்ளை பண்ணி பார்த்தாச்சு. 10ஆம் அதிபதி நல்லா இருக்காரு, 10ல நீங்க வந்து ஒரு தொழில் பண்ணிட்டீங்க. சனி வந்து உங்களுக்கு உங்களுடைய 10ஆம் அதிபதி சந்திரன் வச்சுக்கோங்க, ராகு சாரத்தில் இருக்காரு. சந்திரசே ரொம்ப சூப்பராகவே போட்டும். ராகு சாரத்தில் இருக்கும்போது கடைசி, அதாவது ஒரு 10 வருட காலத்தில் கடைசி 2லேருந்து 3 வருட காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு அடி வாங்குவீங்க. அந்த உயர்வை தரக்கூடிய கிரகம் முடியிறப்ப மைனஸ் பண்ணாமல் போகவே போகாது. இது வரைக்கும் இருந்த எல்லாமே தொடச்சிட்டு போயிடுச்சுன்றுவாங்க. வேதையில் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, வேதையில் இருந்தால் இது பெரிய இஷ்யூ. ராகு திசையில பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? சார் ராகு திசை நல்லா இருந்து சார், சூரிய புத்தி சந்திர புத்தி செவ்வாய் புத்தி அடி வாங்கிட்டே இருக்கேன்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சந்திரன் வீட்டில் இருந்தால் அடி வாங்கும், அதே போல சந்திரன் நட்சத்திரம் இருந்தாலும் அடி ஃபுல்லாக அடி வாங்கும். இல்லைன்னா கூட இந்த 3 புத்தி அடி வாங்கும். சரிங்களா? இதுல வந்து சந்திரனுடைய புத்தியில ராகு திசையில அடி வாங்காத ஆளே கிடையாது. செக் பண்ணி பாத்துங்க. அந்த புத்தி கூட வேதையா வேலை செய்யும். நட்சத்திரத்துல நின்றுச்சுன்னா அது வேலையே வேற. நட்சத்திரத்துல நிக்கல, வீட்டுல இல்லைன்னா அந்த புத்தி கூட மிகப்பெரிய அடி வாங்கும்.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் வேதையுடைய புத்திகள் வரும்பொழுது ஒரு பிரச்சனையை கொடுக்காமல் போகாது. அப்போ நீங்க பார்க்கறது நட்சத்திர பொருத்தத்துல, கட்ட பொருத்தத்துல மட்டும் கிடையாது, உங்களுடைய திசா புத்திகளை கிடையாது. நீங்க ஒவ்வொரு புத்தியில வரக்கூடிய இடத்துலையும் நீங்க பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த புத்தி மைனஸ் தான் சார், கிரகம் நல்லா இருக்கு, இதுக்கு வேதையுடைய புத்தி வருதுன்னா மைனஸ் தான். நீங்க என்ன பலன் அதை நல்லது பண்ணிட்டு இருக்கோ அதை அப்படியே மாற்றி அமைச்சிடும். அந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் ஜோதிடரோட வேலை. ஜோதிடர் வந்து இந்த காலகட்டம் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் பண்ணாதீங்கன்னு சொல்ல தெரியணும். நெகட்டிவான பீரியட்ல பாசிட்டிவான சைனா இது எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கான்செப்ட், புரியுதுங்களா? இது எப்படி உபயோகப்படுதுன்னு பார்த்துங்க. ஏன்னா இது எங்கெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிடுறேன். ஐபிஎல் ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம், ஷேர் மார்க்கெட் அஸ்ட்ராலஜியில் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? உங்களுடைய மிக முக்கியமான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் மிகப்பெரிய இது ஒரு வேலையை செய்யுது. நட்சத்திர பொருத்தங்கிறது நம்ம ஜென்ரலாக மேலோட்டமாக பார்க்குறோம். இது நட்சத்திர பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வேதை இருந்தால் உடலில் தீராத நோய்களை ஏற்படுத்துன்னு ஒரு ரூல் இருக்கு. இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி படிச்சீங்கன்னா அதோட இது தெரியும். ஆறாம் அதிபதி, நீங்க சொல்றீங்க ஆறாம் அதிபதி வந்து தீராத நோய், எனக்கு நோயே குணமாகலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆறாம் அதிபதி வேதையுடைய நட்சத்திரம் நின்றுச்சுன்னா அந்த திசாபுத்தி போகும்போது உங்க நோய் முற்றிலும் குணமாகும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனை, கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க சார், பாத்துறீங்களா? கேன்சர் தெரிஞ்ச மூணாவது நாள் செத்தவனும் இருக்கா, 15 வருஷம் 20 வருஷம் கண்டினியூவா ஒர்க் பண்ணவனும் இருக்கா. அந்த கிரகம் வேதையில மட்டும் நிக்குதான்னு பாருங்க. நோயை கொடுக்கறதுக்கு ஒரு கிரகம் இருக்கும், ஆனா வேதையில இல்லைனால் அதை மட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு விடவே விடாது. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்து வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வேலையை செய்யும். உங்களுக்கு ஒரு விரையாதிபதி ஒரு திசை நடத்திட்டு இருக்கார், நீங்க மிகப்பெரிய ஒரு விரயத்தை சந்திச்சிட்டீங்க. அடுத்து வரக்கூடிய திசை அந்த கிரகத்தினுடைய வேதை திசையாக இருந்தால், அதாவது பாருங்க, கிரகத்துக்கு வேதை, எந்த கிரகம் உங்களுக்கு விரயத்தை கொடுத்ததோ அதுக்கு அடுத்த திசை அல்லது அடுத்த கிரகம் அந்த அந்த விரயம் பண்ண கிரகத்துடைய வேதை நட்சத்திரம் நின்று நடத்தினா வேலை முடிஞ்சது, நீங்க அப்படியே ஆப்போசிட் ஆயிடுவீங்க. இது எல்லாமே உட்சூட்சமங்களாக பராசர மகரிஷியால் சொல்லப்பட்ட விதிகள். ஆனால் யாருமே அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம வந்து டீப் சப்ஜெக்டாக போது நம்ம விட்டுட்டே இருக்கிறோம். ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்குங்கிறதுனால நம்ம அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு திசை நல்லா இருந்தால் இன்னொரு திசை கெடுக்குங்கிறது ரூலு. ஆனால் அது வேதையில ஏற்கனவே பண்ணின ஒரு கிரகத்தினுடைய வேதையில நிற்கும் போது அந்த கிரகம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உங்களுக்கு லைஃப்ல கொடுத்துட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை லைஃப்ல நீங்க பார்க்கறது இந்த வேதையில நிறைய இருக்கும். அப்படியா? சரி, ஓகே.
ஸோ உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ, உங்களுக்கு எது சரியாக இருக்கோ, சரியாக வந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆய்வு பண்ணிக்கோங்க. நான் பார்க்கக்கூடிய முறைகளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன முறை தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதை எங்கெங்கே எப்படி அப்ளை பண்ணணும் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்கள், சரிங்களா? ஏன்னா இதுக்குள்ளே போனீங்கன்னா கோயில்கள் வரைக்கும் நீங்கள் போகலாம். ஒரு கிரகத்துக்கு ஆகாத ஒரு கிரகம் உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணுறாருன்னா அதோடைய வேதையுடைய கோயிலை எடுத்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா மாற்றி அமைக்கிறதுன்னு சொல்லிட்டோம். ஒரு பிரச்சனை இருக்குது, யார்கிட்ட போவீங்க? பிரச்சனையை தீர்த்து வைக்கிற வீட்டு தானே போவீங்க. அப்போ உங்களுக்கு குரு ஆகலைன்னா யார்கிட்ட போகணும்? சூரியன்கிட்ட போகணும். அப்போது அதுக்கு சூரியனுடைய கோவில்களை நீங்கள் தொட்டுட்டு போகணும். புதன் ஆகலை, புதன் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அப்போ யார்கிட்ட போகணும்? கேதுனுடைய கோயிலை தேடி போகணும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எதை எங்கே உபயோகப்படுத்தி உங்கள் தனிப்பட்ட திறமைகள். ஆனால் இல்லை தொட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட், பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பு கொடுத்த நான் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.